valluvar வாக்கு. வையகத்தை வாழ வைக்கும் வாக்கு valluvar வாக்கு. தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நேற்றும் முன்தினமும் வான் சிறப்பு அதிகாரத்தில் முதல் இரண்டு திருக்குறளையும் பார்த்துவிட்டோம். இனி மூன்றாவது thirukural என்னவெனில், விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. இந்த குறளில் இந்த உலகத்தில் எத்தனையோ துன்பங்கள் இருக்கின்றன. அத்துன்பங்களுள் மிக மிக கொடுமையானது பசி துன்பம்தான். ஒரு மனிதன் நெருப்பில் கூட படுத்து தூங்கிவிடலாம், ஆனால் பசி துன்பத்தோடு தூங்க முடியாது. இத்தகைய பசி ஏன் உருவாகிறது என்றால் வானம் பொய்ப்பதால் தான். இப்பொழுது குறளின் பொருளை பார்க்கலாம். விண்ணின்று மழை இல்லாமல், பொய்ப்பின் பொய்க்குமானால், விரிநீர் வியன் உலகத்துள் கடல் சூழ்ந்த இவ்வுலகில், நின்று உடற்றும் பசி, பசியானது நிலைபெற்று வருத்தும். மானம், குலம், கல்வி, உண்மை, அறிவுடைமை, தானம், தவம், உயர்ச்சி, தாளாண்மை, தேனின் கசிவந்த சொல்லியர் மேல் காமுறல் ஆகிய பத்தும் தான். பசி வந்திட பத்தும் பறந்து போகும் என்பது இவைதான். இந்த பசியின் கொடுமையை நாடாளும் தலைவர்கள் அன்றிலிருந்து இன்று வரை உணர்ந்திருக்கிறார்கள். இந்த குறளில் ஒரு நுட்பமான செய்தியையும் வைத்திருக்கிறேன். நாம் வாழும் பூமியை சுற்றிலும் நீர் இருக்கிறது, அதாவது கடல் நீர். எவ்வளவுதான் கடல் நீர் நம்மை சுற்றி இருந்தாலும் நம்முடைய பசியை போக்கும் ஆற்றல் வானத்திலிருந்து பெய்கின்ற மழை நீருக்கு மட்டுமே உண்டு. சமய சான்றோர்கள் கூட இந்த பசி துன்பமானது நாட்டிலே இருக்கக்கூடாது என்று விரும்பியுள்ளார்கள். பசியை நீக்க முயற்சி செய்துள்ளார்கள். இந்த உலகில் பசி துன்பம் இருக்கக்கூடாது என்பதற்காகவே வடலூரில் அணையாத அடுப்பினை ஏற்றி வைத்து தொண்டு புரிந்தார் வள்ளலார். ஆக பசித்துன்பம் இருக்கக்கூடாது, பசித்துன்பம் நீங்கி வான்முகில் வளாது பெய்க என்று இறைவனை வணங்குவது நம் கடமை. மீண்டும் திருக்குறளை பார்ப்போம். விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.